இல்லை. ஒருவேளை அர்ஜுன் நேராக வந்து உனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ள விருப்பமா என்று கேட்டாலும் மறுத்து விடுவேன் என்ற எண்ணம் அவளுக்குள் எழுந்தது. அவளது வாழ்வில் விருப்பமாயிருந்த ஒன்றே ஒன்று, சுயமரியாதையோடு வாழ வேண்டும். ஆனால் அண்ணனையும் அண்ணியையும் எதிர்த்து நிற்க அவளால் முடியவில்லை. தந்தை தாய் இறந்த பிறகு இவர்கள்தான் அவளுக்கு குடும்பம். இன்னும் 18 வயசுதான். வாழ்க்கையே பார்த்து அறியாதவள். ஆனால் படிக்க வேண்டும் என்ற கனவு நிறைய. தன் காலில் நின்று தனக்கென ஒரு அடையாளம் வேண்டும் என்ற தீவிர ஆசை. அதற்காகத்தான் வீட்டு பக்கத்தில் சிறிய நிலங்களில் கத்தரிக்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகாய், தக்காளி இவற்றை நட்டு சிறு சிறு வருமானம் சேர்த்தாள். அவளது கைகளில் இன்னும் மண்ணின் மணம் தங்கியிருந்தது. ஆனால் அந்த கனவுகளை அனைத்தையும் யாரோ கைக்கட்டுகளால் பூட்டிவிட்டது போல தோன்றியது. அவளது கனவுகளும் அவளை சூழ்ந்திருந்த கைக்கட்டுகளும் இரண்டும் மோதத் தொடங்கிய தருணம் அது. அந்த பயத்தை முதலில் உணர்ந்தவர்கள் அவளது தோழிகள். சிலர் பள்ளிக்கால தோழிகள், சிலர் கல்லூரி தோழிகள். அவர்கள் வீட்டிற்கு வந்து ஆச்சரியமாக கேட்டார்கள். இப்படி எங்கேயும் நடந்தது நாங்க கேள்விப்பட்டதே இல்ல. மாப்பிள்ளை பணம் கொடுத்து கல்யாணம் பண்றாரா? நகையெல்லாம் அவர்.